மார்ச் பதிமூன்று, தவக்காலம் நான்காம் வாரம் புதன். முதல் வாசகம். மக்களுக்கு ஓர் உடன்படிக்கையாக உன்னை ஏற்படுத்தினேன். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம், பிரிவு நாற்பத்தி ஒன்பது, இறை சொற்றொடர்கள் எட்டு முதல் பதினைந்து வரை. ஆண்டவர் கூறியது: தகுந்த வேளையில் நான் உமக்கு பதில் அளித்தேன். விடுதலை நாளில் உமக்கு துணையாயிருந்தேன். நாட்டை மீண்டும் நிலைநாட்டவும் பாழடைந்து கிடக்கும் உரிமைச் சொத்துக்களை உடைமையாக்கவும் நான் உம்மை பாதுகாத்து மக்களுக்கு ஓர் உடன்படிக்கையாக ஏற்படுத்தினேன். சிறைப்பட்டோரிடம் புறப்படுங்கள் என்றும் இருளில் இருப்போரிடம் வெளிப்படுங்கள் என்றும் சொல்வீர்கள். பாதையில் அவர்களுக்கு மேய்ச்சல் கிடைக்கும். வறண்ட குன்றுகள் அனைத்திலும் பசும் புல்வெளிகளைக் காண்பர். அவர்கள் பசியடையார், தாகமுறார். வெப்ப காற்றோ வெயிலோ அவர்களை வாட்டுவதில்லை. ஏனெனில் அவர்கள் மேல் கருணை காட்டுபவர் அவர்களை நடத்திச் செல்வார். அவர் அவர்களை நீரூற்றுகள் அருகே வழிநடத்துவார். என் மலைகள் அனைத்தையும் வழியாக அமைப்பேன். என் நெடுஞ்சாலைகள் உயர்த்தப்படும். இதோ, இவர்கள் தொலையிலிருந்து வருவார்கள். சிலர் வடக்கிலிருந்தும் சிலர் மேற்கிலிருந்தும் சிலர் சீனிம் நாட்டிலிருந்தும் வருவார்கள். வானங்களே, மகிழ்ந்து பாடுங்கள். மண்ணுலகே, களிகூறு. மலைகளே, அக்களித்து ஆர்ப்பரியுங்கள். ஆண்டவர் தம் மக்களுக்கு ஆறுதல் அளித்துள்ளார். சிறுமையுற்ற தம் மக்கள் மீது இரக்கம் காட்டியுள்ளார். சீயோனோ, ஆண்டவர் என்னை கை நெகிழ்ந்து விட்டார், என் தலைவர் என்னை மறந்துவிட்டார் என்கிறாள். பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரைப்பாடல். திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஐந்து, எட்டு முதல் ஒன்பது, பதிமூன்று முதல் பதினான்கு மற்றும் பதினேழு முதல் பதினெட்டு. பல்லவி. ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். எளிதில் சினம் கொள்ளாதவர், பேரன்பு கொண்டவர். ஆண்டவர் எல்லாருக்கும் நன்மை செய்பவர். தாம் உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவர். பல்லவி. ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆண்டவர் தம் வாக்குகள் அனைத்திலும் உண்மையானவர். தம் செயல்கள் அனைத்திலும் தூய்மையானவர். தடுக்கி விழும் யாவரையும் ஆண்டவர் தாங்குகின்றார். தாழ்த்தப்பட்ட அனைவரையும் தூக்கிவிடுகின்றார்.
பல்லவி. ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர். ஆண்டவர் தாம் செய்யும் அனைத்திலும் நீதியுடையவர். அவர் தம் செயல்கள் யாவும் இரக்கச் செயல்களே. தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் ஆண்டவர் அண்மையில் இருக்கின்றார். பல்லவி. ஆண்டவர் இரக்கமும் கனிவும் உடையவர்.
நற்செய்தி வாசகம். இறந்தோரை தந்தை எழுப்பி அவர்களை வாழ வைப்பது போல மகனும் தாம் விரும்பியவர்களை வாழ வைக்கின்றார். யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் பதினேழு முதல் முப்பது முடிய. அக்காலத்தில் இயேசு யூதர்களிடம், என் தந்தை இன்றும் செயலாற்றுகிறார், நானும் செயலாற்றுகிறேன் என்றார். இவ்வாறு அவர் ஓய்வு நாள் சட்டத்தை மீறியதோடு நில்லாமல் கடவுளை தம் சொந்த தந்தை என்று கூறி தம்மையே கடவுளுக்கு இணையாக்கியதால் யூதர்கள் அவரை கொல்ல இன்னும் மிகுந்த முயற்சி செய்தார்கள். இயேசு அவர்களை பார்த்து கூறியது, மகன் தாமாக எதையும் செய்ய இயலாது. தந்தையிடம் தாம் காணும் செயல்களையே செய்ய இயலும். தந்தை செய்பவற்றை மகனும் அவ்வாறே செய்கிறார் என நான் உறுதியாக உங்களுக்குச் சொல்லுகிறேன். தந்தை மகன் மேல் அன்பு கொண்டு தாம் செய்யும் அனைத்தையும் அவருக்கு காட்டுகிறார். இவற்றை விட பெரிய செயல்களையும் அவருக்கு காட்டுவார். நீங்களும் வியப்புறுவீர்கள். தந்தை இறந்தோரை எழுப்பி அவர்களை வாழ வைப்பது போல மகனும் தாம் விரும்பியவர்களை வாழ வைக்கிறார். தந்தை யாருக்கும் தீர்ப்பு அளிப்பதில்லை. தமக்கு எல்லாரும் மதிப்பு கொடுப்பது போல மகனுக்கும் மதிப்பு கொடுக்க வேண்டுமென தீர்ப்பு அளிக்கும் அதிகாரம் முழுவதையும் அவர் மகனுக்கு அளித்துள்ளார். மகனை மதியாதவர் அவரை அனுப்பிய தந்தையையும் மதிப்பது இல்லை. என் வார்த்தையைக் கேட்டு என்னை அனுப்பியவரை நம்புவோர் நிலை வாழ்வை கொண்டுள்ளனர். அவர்கள் தண்டனை தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டார்கள். ஏற்கனவே சாவை கடந்து வாழ்வுக்கு வந்துவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். காலம் வருகிறது, ஏன் வந்தே விட்டது. அப்போது இறைமகனின் குரலை இறந்தோர் கேட்பர். அதை கேட்போர் வாழ்வர் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தந்தை தாம் வாழ்வின் ஊற்றாய் இருப்பது போல மகனும் வாழ்வின் ஊற்றாய் இருக்குமாறு செய்துள்ளார். அவர் மானிட மகனாய் இருப்பதால் தீர்ப்பு வழங்கும் அதிகாரத்தையும் தந்தை அவருக்கு அளித்துள்ளார். இது பற்றி நீங்கள் வியப்புற வேண்டாம். காலம் வருகிறது, அப்போது கல்லறைகளில் உள்ளோர் அனைவரும் அவரது குரலை கேட்டு வெளியே வருவர். நல்லன செய்தோர் வாழ்வு பெற உயிர்த்தெழுவர்.
தீயன செய்தோர் தண்டனை தீர்ப்பு பெற உயிர்த்தெழுவர். நானாக எதுவும் செய்ய இயலாது. தந்தை சொற்படியே நான் தீர்ப்பிடுகிறேன். நான் அளிக்கும் தீர்ப்பு நீதியானது. ஏனெனில் என் விருப்பத்தை நாடாமல் என்னை அனுப்பியவரின் விருப்பத்தையே நாடுகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் இனியவர்களே, இறைவன் தந்த இந்த இனிய நாள் மகிழ்ச்சியாக இருக்க, நல்ல காரியங்களை செய்ய, நல்ல பண்போடு நடமாட, ஆகவே இதை கருத்தில் கொள்வோம். இந்த புதன்கிழமை பூரிப்போடு கொண்டாடுவோம். அதற்கு தேவையான அருள் வரங்களை, ஆசீர்வாதங்களை இறைவன் தந்து நிறைவாக உங்களை ஆசீர்வதிக்க அன்போடு வாழ்த்துகிறேன். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு கடவுள் நமக்கு தருகின்ற வார்த்தை நம்மை ஊக்கப்படுத்துகிறது, நமக்கு ஒரு ஊட்டச்சத்தாக மாறுகிறது. பல நிலைகளில் நாம் சோர்வுற்றிருக்கிறோம். வேலை நிமித்தமாக, குடும்பத்தில் ஏற்படுகிற பிரச்சனையின் காரணமாக நமக்குள்ளே ஒரு சோர்வு வருகிறது, அசதி வருகிறது, கவலை வருகிறது. இப்படி நீங்கள் கூட இருக்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் இந்த நிலையில் கூட பார்த்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கடவுள் உங்களுக்கு கொடுக்கிற செய்தி, நான் உன்னோடு இருக்கிறேன். பாருங்கள், இன்றைய முதல் வாசகத்தின் கடைசி பகுதியில் பார்க்கிற போது, பால் கொடுக்கும் தன் குழந்தையை தாய் மறப்பாளோ, கருத்தாங்கினவள் தன் குழந்தை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ, இப்படியே அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று கடவுள் சொல்கிறார். பாருங்கள், விவிலியத்திலே பல இடங்களிலே ஆண்டவருடைய அன்பை பற்றி நாம் பார்க்கலாம். சக்தி தருகிற, ஊட்டம் தருகிற அருமையான வார்த்தைகளை கடவுள் தன் மக்களுக்காக சொல்வதை நாம் அழகாக பார்க்கலாம். பாருங்கள், திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஒன்று நான்கில், இதோ இஸ்ரேலை காக்கிறவர் கண்ணயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. அந்த கடவுள் நமக்காக எப்போதும் காத்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த வார்த்தை சுட்டி காட்டுகிறது. யாருக்காக? உங்களுக்காக, எனக்காக அந்த கடவுள் எப்போதும் காத்து கொண்டிருக்கிறார். இதோ இஸ்ரேல் என்று போட்டிருக்கிறது, அதில் உங்கள் பெயரை பொருத்தி பாருங்கள். இதோ பிரான்சிஸை காக்கிறவர் கண்ணயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. ஆகவே இதை இன்றைக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில பொருத்தி பாருங்கள். என்னை காக்கிற கடவுள் உறங்குவதும் இல்லை, எப்போதும் எனக்காக இருக்கிறார் என்று நீங்கள் இந்த இறைவார்த்தை தியானித்து உங்களிடத்தில் இருக்கிற அந்த கவலை காணாமல் போய்விடும், சோர்வு இல்லாமல் போய்விடும். இன்றைக்கு நீங்கள் புள்ளி மான் போல துள்ளி குதிக்கிற அந்த தெம்பை சக்தியை இறைவன் தாமே உங்களுக்கு தருவார். இரண்டாவது பார்க்கிறபோது ஏசாயா நாற்பத்தி மூணு நான்கிலே, என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன், மதிப்பு மிக்கவன், நான் உன்னை அன்பு கூருகிறேன் என்கிறார். நம்ம கடவுள் பார்வையில் வெரி காஸ்ட்லி, நம்முடைய ரேட் அதிகம், ரொம்ப விலை மதிப்பு மிக்கவர்கள். ஆகவே கடவுள் பார்வையில் நான் ரொம்ப அதிகமான முக்கியமான இடத்தை பெற்றிருக்கிறேன் எந்த எண்ணம் நமக்குள் வருகிற போது இந்த கவலை என்பது இல்லாமல் போகிறது. நமக்கு இருக்கிற சோர்வு என்பது இல்லாமல். ஆகவே இன்றைக்கு இந்த இறைவார்த்தையை சொல்லி கவலையை சோர்வை நாம் விரட்டுவோம். மூன்றாவது பாருங்கள், திருப்பாடல் இருபத்தி மூன்று ஒன்றிலே திருப்பாடல் ஆசிரியர் அழகாக சொல்கிறார், என் ஆயன் ஆண்டவர், எனக்கேதும் குறையில்லை. அவர் ஆண்டவராக இருக்கிற எனக்கு என்ன குறைவு? எனக்கு எந்த குறையும் இல்லை. இப்படிப்பட்ட தெளிவோடு அந்த திருப்பாடல் ஆசிரியர் சொல்லுகிற அந்த நம்பிக்கை மிகுந்த வரிகள் நமக்குள்ள மிகுந்த நம்பிக்கை தருகின்றன. பவுல் சொல்வதை பாருங்கள், பிலிப்பியர் நான்கு பதிமூணுலே, எனக்கு வலுவூட்டுவோரின் துணை கொண்டு எல்லாவற்றையும் என்னால் செய்ய முடியும். ஆகா, எவ்வளவு ஆழமான சக்தி வாய்ந்த வார்த்தைகள். ஆகவே இந்த வார்த்தைகளை சொல்லுகிற போதே அவ்வளவு சக்தி வருகிறது. இறைவனுடைய இறை அனுபவத்தை அனுபவிக்கிற போது எவ்வளவு சக்தி வரும். ஆகவே கடவுள் நம்மோடு இருக்கிறார். ஆகவே இன்றைக்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் இரண்டு. நம்முடைய அவநம்பிக்கைகளை அழிப்போம், கடவுள் நம்மோடு இருக்கிறார், ஒன்று. இரண்டாவது பார்க்கிறது, கவலையை நாம் விரட்டி அடிப்பது. நம் மனதில் இருக்கிற, உடலில் இருக்கிற, நம் குடும்பத்தில் இருக்கிற, நம்மை சூழ்ந்திருக்கிற இந்த கவலையை விரட்டி அடிப்போம். அப்படி விரட்டி அடிக்கிற போது இந்த நாள் அர்த்தமுள்ளதாக நம்முடைய கடவுளை பற்றி பிடிக்கிற நாளாக இருக்கிறது. இந்த நாளை கவலை இல்லாமல் சோர்வு இல்லாமல் கொண்டாடுவோம். அற்புதத்தை அதிசயத்தை அனுபவிப்போம். ஆமேன். எல்லாரும் சேர்ந்து ஜெபிப்போமா? பேரிரக்கமுள்ள இறைவா, எங்களை வலுவூட்ட, எங்களை சக்தி கொடுக்க, புது தெம்பு தர நீர் இறைவார்த்தை தந்திருக்கிறீர். இறைவார்த்தை வழியாக பேசியிருக்கிறீர். உங்களுடைய வார்த்தைகளை படிக்கிற நாங்கள் சக்தி பெறுகிறோம், புது தெளிவு பெறுகிறோம், நம்பிக்கை பெறுகிறோம். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய வார்த்தையால் நாங்கள் ஊட்டம் பெறவும் சக்தி ஏற்றவும் எங்கள் உதவி செய்கிறார். எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மூலம் மன்றாடுகிறோம். ஆமேன்.